பித்ருக்காரியம் தர்ப்பணம் செய்த பிறகு அந்த ஜலத்தையும் தர்ப்பை மற்றும் எள் போன்றவற்றை எங்கு சேர்ப்பது?
அதாவது தர்ப்பணம் பண்றச்ச நம்ம எப்படி தர்ப்பணம் பண்றோம்? பொதுவாக பார்த்தா நிறைய பேர் எப்படி தர்ப்பணம் பண்றாங்கன்னா, அவரவர்கள் வீட்டில் ஒரு தாம்பாளத்தை வச்சுண்டு அதில் தர்பையோ கூர்ச்சத்தியோ வச்சுண்டு அதில் தர்ப்பணம் பண்ணுறா. அந்த ஜலத்தை என்ன பண்ணுறது, அந்த தர்பைகளை என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி. அந்த ஜலத்தை கால் படுற இடத்துலையோ அல்லது சாக்கடையிலையோ கொட்டக்கூடாது. ஓரமாக ஏதாவது ஒரு மண்ணில் ஓரமாக கொட்டிடணும். அதே சமயத்தில் அந்த எள்ளு முளைக்கக்கூடாது. எள்ளு ஜலத்தை நாம் கொட்டினோம், மண்ணில் கொட்டினோம் அப்படின்னா ஒரு 2 நாளில் பார்த்தா அதுலேருந்து எள்ளு செடி கிளம்பிடும். அப்படி கிளம்பக்கூடாது. அந்த எள்ளு முளைக்கக்கூடாது. அது கிளம்பினா அது கொஞ்சம் தோஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால மண்ணில் கால்படாத இடத்துல ஓரமாக கொட்டிடணும். கொட்டிட்டு ஞாபகமாக அந்த மண்ணை கலரி விடணும். மறுநாளைக்கு கையாலேயோ ஏதாவது ஒரு கம்பாலேயோ அதை கலரி விட்டு விடணும். ரெண்டு ரெண்டு நாளைக்கு தொடர்ச்சி கலரி விட்டுவிட்டா அதுல இருந்து எள்ளு முளைக்கவே முளைக்காது. தர்பைகளையும் கால்படாம ஓரமாக போட்டுடணும். நதி தீரங்கள்ல தர்ப்பணம் பண்றவா அப்படியே மண்ணிலேயே தர்பையை வச்சுண்டு அப்படியே எள்ளு ஜலத்தை அதுலேயே தர்ப்பணம் பண்ணிடுவா. தர்ப்பணம் பண்ணிட்டு அந்த தர்பையை நதியில போடக்கூடாது. ஓரமா நதி கரையில போட்டுடலாமே தவிர நதியில தர்பைகளை தூக்கி போடக்கூடாது அப்படிங்கிறது சம்பிரதாயம். தர்பைகளை ஓரமா கால்படாத இடத்துல செடி ஓரமாகவோ மரத்தோரமாகவோ தர்பைகளை போட்டு விடலாம். நாம் தர்ப்பணம் பண்ணிட்டு அதை கொண்டு போய் ஜிங்கில் சாக்கடையில போற அந்த வாஷ் பேஷன்ல கொட்டுறது, இல்லை பாத்ரூம்ல கொட்டுறது, இதெல்லாம் நிச்சயமா தவிர்க்க வேண்டியதான செயல். ஜாக்கிரதையா அதை கொண்டு போய் கீழே எங்கேயாவது ஓரமா கொட்டிவிட்டு கால்படாத இடத்துல கொட்டிட்டு அது பொறுப்பா பண்ண வேண்டியதான ஒரு செயல் இது. அது இந்த காலகட்டத்துல இது ரொம்ப தேவையா இருக்கு. ஏன்னா முன் காலகட்டத்துல அப்படி இல்லை. எல்லாரும் மண் தரையில இருந்தது, எல்லாரும் அவரவர்கள் நதி தீரத்துல போய் தர்ப்பணம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா, இப்ப எல்லாரும் பிளாட் சிஸ்டத்துல இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்ரத்தை எடுத்துண்டு இந்த தர்ப்பண ஜலத்தை விசர்ஜனம் பண்றதுலையும் நாம் ஈடுபட்டோம் அப்படின்னா பிதற்களினுடைய பிரசாதத்தை முழுமையாக அடையலாம். ராமராம்.